ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரமதான் கரீம். ரமதான் நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு எல்லாருக்கும். எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு என்னென்னா, விடுகதை போட்டி. அந்த விடுகதை போட்டி இன்ஷா அல்லாஹ் ரமதான் முடிஞ்சு தொடங்கும். இந்த ரமதான்னால் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்ஸ்கிரைபர்ஸை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப முடிஞ்சதை கண்டினியூ பண்ணுவேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மற்றபடி நார்மல் விலாக்ஸ், நார்மல் விஷயங்கள் எல்லாமே நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டு இருப்பேன். போட்டி மட்டும் ரமதான் முடிஞ்சு தொடங்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கெல்லாம் என்ன செய்ய வேண்டியதுன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா நம்மளோட வீடியோ எல்லாருக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் போட்டிகள் நான் அடிக்கடி நடத்துவேன். இந்த இது முடிச்சுட்டு, இந்த சீசன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் சீசன் தொடங்குவேன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இது ஃபஸ்ட் சீசன் நான் முடியலை. இப்படி கண்டினியூவாக தொடங்கி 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 உங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் நான் என்னால் என்ன இந்த சேனல் மூலமாக செய்ய முடியுமோ அதை செய்வேன். அதற்கான எல்லா விதமான ஒரு வாய்ப்பையும் கொடுங்க. அப்புறம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் அப்படின்னு வச்சுக்கலாம். ரமதான் மாதத்தில் வாலிபர்கள் இரவு நேரங்களில் பைக்கில் சுற்றுறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்ம சமீபத்தில் ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் பரீட்சை கூட எழுத முடியாத அளவில் ஒரு விபத்தில் சிக்கி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. நேரடியாக பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், வருத்தப்பட்டேன். வாலிபர்கள் படிக்கக்கூடிய வயசில் அவங்களுக்கு படிப்பு எக்ஸாம் எழுத முடியாமல் போச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தம். என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து இந்த சீசன் இப்போ எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு, இருந்தாலும் அந்த நெக்ஸ்ட்டு அதாவது இமீடியட்டாக எழுதுவாங்க இல்லையா, அதில் அவருக்கு சான்ஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், துவா செய்யுங்க. அவர் ஃபாஸ்ட்டாக ரிக்கவர் ஆகி அந்த அவருடைய 12ஆம் வகுப்பை முயற்சி முடிக்கணும் அப்படின்ட்டு துவா செய்யுங்க. அவர் இன்ஷா அல்லாஹ் ரிக்கவர் ஆகிக்கிட்டு இருக்கார். இன்னும் ரிக்கவர் ஆக வேண்டியது இன்னும் இருக்குது நிறையா. அவருக்காக துவா செய்யுங்க. யார் என்ன அப்படிங்கிறத நான் பொதுவுள்ள வீடியோவில் சொல்ல விரும்பலை. இப்போ சில பேருக்கு தெரியலாம், தெரியாட்டியும் முகம் தெரியாதவர்களும் அந்த சிறு வாலிபனுக்காக, அந்த மாணவனுக்காக துவா செய்யுங்க. விபத்துங்கிறது பைக்கில் ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டுச்சோ இந்த விபத்துக்கான காரணம் என்னமோ சொல்ல முடியாது. ஆனால் பைக்கு, அதனால் பைக்கை கொஞ்சம் வாலிபர்கள் ஓட்டாமல் இருக்கிறது நல்லது. அவசரமான வேலையத்தில் ஸ்லோவாக போங்க. ஸ்லோவாக போகிறவங்க முன்னால வேகமாக மோதிடுறாங்க. அன்றைக்கி நான் வந்து பார்த்தேன், ஒரு 10-15 பேர் பைக்கில் ஒன்றா சத்தம் போட்டுக்கிட்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இந்த நடுத்து புதுமணத்திரு வழியாக போனாங்க.
அந்த அதாவது தராவி டயத்தில் தராவி தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது ஹார்ன் வேகமாக அடிக்கிறாங்க. ஒரு 10 15 பைக்கில் ஒரு சேர ஹார்ன் அடிக்கும்போது எப்படி காதில் விழும், சத்தம் போட்டுக்கிட்டு போகிறாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. பெற்றோர்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. இப்போ சொல்லி கேட்கலன்னா அவங்களுக்கு அறிவுரை கொடுங்க. நீ இந்த மாதிரி நடந்த விபத்துகளை அவங்களுக்கு உதாரணமாக காட்டி அல்லாஹ் பாதுகாக்கணும்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பான். யாருக்கு அந்த விபத்து அசம்பாவிதம் ஏற்படாமல் பாதுகாப்பாக, ஏற்பட்டவர்களுக்கு அல்லாஹ் விரைவில் நிவாரணம் கொடுப்பான்னு துவா செய்வோம். கொஞ்சம் பைக் ஓட்டுறதுல கவனம் செலுத்துங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.